வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. இன்றைய நற்சிந்தனை காந்த என்று சொல்லப்படுகின்ற திணிவு மையம். காந்த திணிவு மையம் கருமையம் என்று சொல்லப்படுகிறது. அந்த கருமையமே எல்லா செயல்களையும் ஈர்ப்பு சக்தியாக வரவழைத்து அது பதிவு செய்து கொள்கிறது. அதுவும் சுருக்கி பதிவு செய்கிறது. அதாவது எண்ணம், சொல், செயல் இவைகளெல்லாம் பதிவு செய்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு ஏற்ற விளைவுகளையே தரும் ஆன்மீக நீதிமன்றமாக இருக்கிறது. முன்னோர்கள் செய்த அந்த வினை பயனோடு தான் நாம் பிறக்கிறோம். தாய் வயிற்றிலிருந்து ஆணோ பெண்ணோ சஞ்சித கர்மா என்று சொல்லுவார்கள். முன்னோர்கள் செய்த செயல்கள் அதுதான். சஞ்சித கர்மாவோடு நாம் பிறக்கிறோம். இளமையிலேயே துன்பங்களை அனுபவிக்கிறோம். இன்ப துன்பங்கள் அனுபவித்து தான் தீர வேண்டும். அதன் பிறகு இன்னொன்று, நாம் பிறந்தது முதல் இறக்கும் வரை செய்யும் செயல்கள் இவைகளெல்லாம் பிதாரத்த கர்மா என்ற பெயரிலே பயந்து கொண்டே இருக்கிறது. இப்படி கருமையம் இயங்குவது உண்மையாகவே ஒரு ஆன்மீக நீதிமன்றம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த ஆன்மீக நீதிமன்றத்திலே நடப்பது என்ன? அது நல்லது கெட்டது என்று பிரித்து வைத்தாலும் அங்கே இறைவன் ஒருவன் இருக்கின்றான். அந்த இறைவனே ஆன்மீக நீதிமன்றமாக இருப்பதாலே நமக்குள்ளே ஒரு ஆன்மீக நீதிமன்றம் என்று சொல்லப்படுவது அதுதான். விளைவுகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். ஆனால் தியானங்கள் கொடுத்திருக்கிறார்களே, அது தியானங்களை செய்தாலே, இறைநிலை உணர்ந்தாலே, அறநெறியோடு இருந்தாலே நிச்சயம் அந்த கருமையத்தில் இருக்கின்ற எல்லா கெட்ட செயல்களும் நமக்கு நீங்கிவிடும். நல்ல செயல்களெல்லாம் அப்படியே இருக்கும், மற்றவைகளெல்லாம் நீங்கிவிடும். நாம் அதிலிருந்து விலகி கொண்டாலே போதும். அதாவது அந்த பிணை பயனிலிருந்து விலகினாலே போதும், நாம் நல்லருள் பெறுவோம், இறைவனருள் பெறுவோம், இறைவன் தியானத்திலே தெளிப்போம் என்று கூறி இன்று சிந்தனையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.